نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، حدثني ابن أبي مليكة أن عائشة زوج النبي صلى الله عليه وسلم كان كانت لا تصنع شيئا لا تعرفه إلا راجعت فيه حتى تعرفه، وأن النبي صلى الله عليه وسلم قال: من حوسب عذب إلى آخره، أو قال من صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இங்கு நாம் பார்க்கக்கூடிய பாடம், ஒரு செய்தியை கேட்கின்றோம், அதை நன்கு புரியும் அளவிற்கு மீண்டும் மீண்டும் கேட்பதினால் தவறில்லை. ஏதோ அறகுறையா கேட்டு போட்டு நம்ம சொல்றதான் சரி அப்படிங்கிறாப்புல இருந்துடக்கூடாது. அதை பற்றி அதற்குரிய சம்பந்தமான பாடங்களைத்தான் பார்க்க இருக்கின்றோம். இப்னு அபி முலைக்கத்த ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியில் ஒருவரான ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தனக்கு தெரியாத ஒரு செய்தியை கேட்டால் அதனை அவர்கள் நன்கு புரிந்து கொள்ளும் புரிந்து கொள்ளும் வரை மீண்டும் மீண்டும் கேட்டு தெரிந்து கொள்வார்கள். அதாவது மறுமையில் எவர் விசாரணை செய்யப்பட்டாரோ அவர் தண்டிக்கப்படுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் தனது திருமறையில் மிக எளிதான விசாரணையாகவே விசாரிக்கப்படும். ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாபன் யுசீரா என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். எண்பத்தி நான்காவது அத்தியாயம் எட்டாவது வசனத்தில் இந்த அளவுக்கு என கூறவில்லையா என ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது அவர் செய்தவற்றை அவருக்கு எடுத்து காட்டுவதுதான். எனினும் எவனிடம் துருவி விசாரிக்கப்படுகிறதோ அவன் அழிந்து விடுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்ப ஒரு மனிதனிடத்தில் நாளை மறுமை நாளில் விசாரிக்கப்படக்கூடிய விஷயங்களை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சொன்னாங்க, ஒரு மனிதனுக்கு என்னைக்கு விசாரணை முடிஞ்சோ, அல்லாஹ் விசாரிக்கின்றானோ அவர் தண்டிக்கப்படுவார் என்பதாக ரசூலுல்லாஹி ஷார்ட்டா சொல்லிடுறாங்க. அவர் தண்டிக்கப்படுங்க. அப்ப ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா லேசாக்கப்படும், விசாரணை லேசாக முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்கான். குர்ஆன் வசனங்கள்ல மிக எளிதாக விசாரணை விசாரணையாகவே இருக்கும் அப்படின்னு யார் சொன்னா நீங்க சொல்லக்கூடியது தண்டிக்கப்பட்டு இது கடுமையா சொல்றீங்க அப்படின்னு. அப்பதான் ரசூலுல்லாஹி அதுக்கு விளக்கம் கொடுக்கிறாங்க. எதை இதை கேட்ட உடனே எல்லா பேரையும் தண்டிச்சிரும், அல்லாஹ் தண்டி தண்டிச்சிரும் அப்படின்னு நினைக்கிறது இல்ல. இதுல ரெண்டு விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத அதை தெளிவுபடுத்துவதற்காக அவர்கள் மீண்டும் மீண்டும் கேட்கின்றார்கள் இந்த கேள்வியை. கேட்கும் பொழுது அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குகின்றாங்க, உண்மை அல்லாஹ் சொன்ன வசனமும் உண்மை, நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களும் உண்மை என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. எப்படி அல்லாஹ் தஆலா ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாபன் யுஸீரா என்று சொல்லியிருக்கின்றானே, லேசாக ஆக்கப்பட்டு மிக இலகுவாக இருக்கின்ற யாருக்கு? நல்லடியார்களுக்கு. யாருக்கு? யார் தன்னுடைய பட்டோலையை வலதுகரத்தில் வழங்கப்பட்டதோ அவர்களுக்கு. அவங்கெல்லாம் ஒண்ணும் இல்லை, உடனடியாக அல்லாஹ் தஆலா இவங்கெல்லாம் வந்து பாஸ் ஆயிட்டாங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா உடனே விசாரணையை லேசாக்கிடுவான். என்ன அதுக்கப்பா இதுக்கப்பா நினைச்சுமா ஒண்ணுமே கேட்கலையே, ஒண்ணு அல்லாஹ் பாஸ் ஆகிட்டான் அப்படின்னு அந்த ஒரு சந்தோஷத்துல அவங்க போக ஆரம்பிச்சிருவாங்க. யாருக்கு கஷ்டமாக இருக்கும், யாருக்கு ரொம்ப சிரம சிரமமாக இருக்கும், அல்லாஹ் தஆலா யாரை துருவி துருவி கேட்பான் அப்படின்னா, யாரை இந்த பூமியில் அநீதம் செய்து கொண்டு அட்டூழியம் செய்து கொண்டு அராஜகங்கள் செய்து கொண்டு இருக்கின்றார்களோ, அல்லாஹ் அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் தஆலா துருவி துருவி கேட்பா. யாருடைய பட்டோலையில் இடது கரத்தில் வழங்கப்பட்டிருக்கிறதோ அவங்களுடைய இதில் அமல் நாமா என்று சொல்லக்கூடிய பட்டோலையை அல்லாஹ் தஆலா கொடுத்துருவானே, அது யாரிடத்தில் இடது கரத்தில் வழங்கப்பட்டிருக்கிறதோ அவங்க அல்லாஹ் தஆலா ஒரு புடி பிடிச்சிருவான். அவங்கள துருவி துருவி அல்லாஹ் தஆலா கேட்பான், நீ எப்படி சம்பாதிச்ச, ஏன் சம்பாதிச்ச, எது போல சம்பாதிச்ச, எப்படி செலவு செய்த, என்னை நீ இந்த இடத்துல நெ- நினைச்சு கூட பாத்தியா அப்படிங்கிறது எல்லாம் அல்லாஹு தாலா அங்க அவங்க துருவி துருவி விசாரிப்பான். யார் அப்படி விசாரிக்கிறானோ அவன் அழிந்து விடுவான். ரசூலுல்லாஹி சொன்ன வார்த்தை. அவன் விசாரிக்கப்படுகிறாரோ, துருவி துருவி விசாரிக்கப்படுகின்றாரோ அவன் அழிந்து விடுவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு எந்த ஒண்ணும் இல்லை, நேரம் நரகம்தான். அவனுக்கு அதாபு இருக்கு, வேதனை இருக்கு, எல்லாம் இருக்கின்றது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஆக நாம் எப்படி நடந்து கொள்கின்றோமோ அதுபோன்றுதான் நாளை மஹ்ஷரில் அல்லாஹு தஆலா விசாரணையுடைய நாளில் நமக்கு இங்கே எல்லா கஷ்டங்களையும் எல்லா சிரமங்களையும் பொறுத்து கொண்டு அல்லாஹ் அல்லாஹ் ரசூலுக்கு தகுந்தார் போன்று நாம் நடக்கின்றோமோ, நடந்து கொள்கின்றோமோ, இங்கு கஷ்டப்பட்டால் நாளை சந்தோஷமாக லேசான முறையில் செல்லலாம். இன்று தாண்டோடு தனமாக தன்போக்கில் நடந்து கொண்டால் நாளை மறுமையில் அங்கு அல்லாஹ்விடம் கேள்வியில் கஷ்டப்படுவோம் என்பதைத்தான் இந்த ஹதீஸ்கள் நமக்கு விளக்கி காட்டுகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் நம் ஆக்கியார் உருவானாக. வாஹிர் தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.